மகாராஜாவுக்கு நீங்களே வணக்கம்.
என்னது நீங்களே வா.
சாமி, எங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு உங்களுடைய பாதமே வணக்கம்.
ஆ ஆ
ஆகட்டும் தாயே.
அனந்த கோடி நமஸ்காரம் சுவாமி.
அப்படியா
ஏண்டி பபுரி வயிறு பாரு வண்ணாண்டாலியாட்டோ.
அதனால நாங்கள் யார் தெரியுமா?
தாயே?
ஆ,
என்னை தேடி வந்த காரணம்?
ஆனா நாங்கள் ஊர் ஊராக நாடு நாடாக சென்று நகர நகரமெல்லாம் சென்று நடனமாடக்கூடிய நாட்டிய பெண்கள்.
ஆ
பெண்கள் பெண்கள்
அதனால தாங்களிடத்தில் நடனத்தை புரிந்து வேணுங்கிற தன்மானத்தை பெற்றுக்கொள்ள போகலாம் என்று வந்திருக்கிறோம் சாமி.
பொன் பொருளை கொடுத்தா வாங்கிட்டு போவோம்.
அப்படியா?
ஆமா,
அப்படியேதான்.
ஆமாம் சுவாமி.
நடினமாட
நடினமாடி நடி நடினத்தால் கிடைக்கின்ற
ஆ
ஆ
பொன் பொருள்
சன்மானங்களை பெற்று செல்வோம்.
வைத்து கூலி சீவனம் செய்து வருவோம்.
விழிப்பது வழக்கம்.
ஆமாம்
ஆமா.
உங்க முகத்தை கழுவிக்குவோம்.
சுவாமி. எங்க வயிற்று அதில் தான் கழுவிட்டு
அப்படியா?
உண்மைதாங்க.
இருக்கிறோம்.
எங்களை சுருக்கமாக நீச்சமாகன்னு அழைப்பாங்க.
அந்த பொன் பொருளையே எங்க முகத்தை கழுவிட்டு இருக்கிறோம்.
அப்படியா
ஆமா.
ஐயோ,
தாயே?
ஆஹா,
ஒரு பெண்களுடைய அழகையோ நடுநீத்திய பார்க்கும் எண்ணமே எண்ணம் எனக்கு இல்லை.
சரி. ஆஹா
அதனால உங்களுக்கு தேவையான பொன்பொருளை கொடுக்கிறேன்.
ஆஹா
நடினம் ஆடாமலே பெற்று செல்லலாம்.
ஆஹா, ரெடியா தான் இருக்குது.
ஆஹா.
செய்யாத வேலைக்கு
ஆனா செய்யாத வேலைக்கு நாங்க கூலி வாங்குவது
ஆ
கூலி வாங்குறது இல்ல.
வழக்கம் இல்லை.
வழக்கமே கிடையாது.
நடினம் ஆடுற பெண்ணா இருந்தாலும்
ஆமா,
ஆமா,
செய்யாத வேலைக்கு கூலி வாங்க மாட்டீங்க.
சாமி
கொஞ்ச நேரம் தான் எங்களுடைய நடினத்தை பாருங்க.
உங்களையே
கொஞ்சம்
எங்களுக்கு
நம்பி வந்திருக்கிறேன்.
ஏய் இருடி
ஏழு பெண்கள் இருக்கிறோம்.
ஆ
சாமி,
எங்களை ஒரு ஒரு முட்டை பாருங்க ஒவ்வொருத்தரையும்.
இங்க பாருங்க, எலித்தான் காயுதுன்னா எலி புழக்கதான் எலியா காயணும்.
ஆ ஆ
அதனால நீங்க மன்னர், நீங்க மகாராணியை தவிர மனசுல யாரும் நினைக்க மாட்டீங்க. நாங்க உங்களோட கானகத்துல வந்து குப்பை கொட்டுறோம்ல, இந்த கானகத்துல அசதியா இருக்குது.
ஆ
இங்க ஏதாவது நல்லதா ஒரு ஆடல் பாடல் இருந்தா?
ஓஹோ. இந்த பெண்களுடைய நடனத்தையும் ஆட்டத்தையும் பார்த்து வீட்டை மறந்து வந்த எங்களுடைய மனக்கவலை தீரும்.
ஆ ஆமா
அதற்காக உங்களுக்காக இல்லை என்றாலும்
ஆமா,
ஆஹா,
மக்களுக்காக
இந்த மந்திரிமாருக்காக ஒரு ஆடல் எல்லாத்தையும் தனித்தனியா ஆட சொல்றோம்.
சரி.
ஆ
எனக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஆ
இருந்தாலும் என்னோடு வந்திருக்கிற மந்திரிமார்களுக்கும் குடிமக்களுக்கும் ஆசை.
ஆஹா ஆ, அப்படி ஆகட்டும்.
இருந்தாலும் நீங்களும் நீங்களும் பாருங்க, பார்க்காம போயிடாதீங்க.
மக்களுடைய பொம்பளை என்னவே ரொம்ப பிடிக்காதுமா.
சரி, நீங்க தூரமா தள்ளி நின்னுக்கோங்க.
தூரமா
அப்படியா?
ஏன்னா அனுபவப்பட்டுட்டீங்க
மறைமுகமா
ஐயா ஐயா, நான் இருக்கிறேன் ஐயா.
இல்லையா? நீ எதுக்கடா அவ வாய் வவ்வால் கூதியாட்ட வச்சுக்கிட்டு போட அந்தாண்ட வந்துட்டு ஆட்டிக்கிட்டு திங்கிட்டுங்கன்னு.
ஏய், நீ என்னடா பண்ண போற?
ஐயாப்பா தேவடியால
ஆ ஆ போடுங்கப்பா.
சரி தாயே, ஆடுங்க.
ஆ ஆகட்டும். அந்தாண்ட மூணு பேர், இந்தாண்ட நாலு பேர் நில்லுங்க. தனித்தனியா ரெண்டு பேர்
ஆட சொல்றாங்க பாருன்னு.
ஏழு ஆளுங்க ஆடு பண்ண.
ஒரு மூணு பேர் ஒரு பக்கம், நாலு பேர் ஒரு பக்கம்.
அடுத்தது மூணு பேர் குரூப் பி. ஏய்
நாத சங்கீதம் போல் மணி மண்டபம்
டோலக் டோலக் தான்.
நடினத்தில் அழகாய் நடினம் கண்டேன்.
ஏய் ஏய் முகரி அடிச்சா முகரி போயிடும்.
முத்தோடு
ஆட்டம் பார்த்தோன்னே குறைச்சுக்கிட்டேன். தேவலாம். ஏய் நேரம் அரிச்சந்திரன் கொண்டிருப்பாளுங்க.
ஐயோ ஆயா, ஏய் எனது பாத்துருப்பாருடி, பாத்துருப்பாரு.
அவர் பார்க்கலடி, நான் பார்த்தேன்டி, நான் பார்த்தேன்டி.
பாத்தீங்களா?
நான் பார்க்கவில்லை.
எப்படி நல்லா இருந்துச்சுல? இவ்வளவு நல்லா இருந்துச்சுல? இல்ல இவ்வளவுதான்.
இல்ல எந்த மாதிரி தான் பார்த்தாரு.
என்னுடைய மந்திரிகளும் என் மக்களும் பார்த்தால் அவர்களுடைய சந்தோஷமே
இல்ல அவ்வளவு நல்லா இருந்துச்சா? ஆனா இல்ல உங்களுக்கு நல்லா இருந்துச்சா இல்லைங்களா?
நன்றாக இருந்தது.
நடினம் பிடித்திருந்ததா சாமி?
நடித்த பாத்தீங்களா இல்லையா?
அப்படி ஆகட்டும்.
நடனத்தை பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தேன்.
பாத்தீங்களா?
யாரெங்கே?
ரெடி, சம்பளம் ரெடி ஆகுது.
நடனமாடிய பெண்களுக்கு ஊதியத்தை கொடுத்து அனுப்பு.
ஆஹா.
ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் பேசுறதுங்க.
என்னது நடின ஆடும் பெண்ணுக்கு?
ஊதியம்
அவங்ககிட்டயே இருக்குதே கூதியம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன சாமி சொல்றீங்க?
எதை கொடுக்குறீங்க?
ஏங்க ஐம்பதாயிரம் பேசுனது அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
ஏய், எங்களுக்கு முன்ன பேசவே கிடையாது.
கொடுத்து அனுப்பு.
ஆனா
ஏய் இது என்னது இது? உன்னை யாரடா குடுக்க சொன்னாங்க? எதுக்குடா ஆட்டிக்கிட்டு ஆடிட்டு வந்தாரு இப்படி தூக்கிட்டு?
நான் தாண்டி சத்திக்கிறது கூலி மாடம் வச்சு விடுவேன்.
ஐயோ ஆயா, சத்திக்கிட்டு முகரை பாருங்க ஆயா.
ஆனா நீ கொடுத்த வாங்க மாட்டோம், மன்னர் கையிலே வாங்கிக்கிறோம்.
ஆமா.
இந்தாங்க. ஏன் என் கையில வாங்கினா
உங்க கையில வாங்கினா எனக்கு தோசை புடிச்சுக்கிட்டா இல்லாத கண்ட தோசை கூட எங்களுக்கு வந்துரும்.
ரேத்தா நாடாளு மன்னன் கையில வாங்கினா தான் பெருமையா.
ஆமா.
இந்தாப்பா.
சரி போட உள்ள. ஏய், மூடிட்டு கேள்விடா.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஆளு மோரை பாடுறா.
ஆமா, உங்க சல்மான் கான் வந்து ஓப்பாரு.
போடா.
தாயே, ஐயா, யோனை எங்கள் ஆடிய நடினத்திற்காக பொன்பொருள் திரவியங்கள் ஆயிரம் பொற்காசுகள் இருக்கின்றன.
ஆஹா அண்ணா சரி.
பெற்று உங்களுடைய பஞ்சத்தை நீக்கி சுகமாய் வாழ்வீர்கள்.
ஆஹா ஆ
சுவாமி, பொன்பொருள் தான் வேண்டுமென்றால் நாங்க மத்த நாட்டிற்கு சென்று நடினம் புரிந்து அந்த பொன்பொருளை எப்படி சம்பாதிக்கணும் என்று எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு தெரியும்.
அதனால ஒரு வார்த்தை,
காசு காடலையா?
ஆனா நீங்க கொடுக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
காசுக்கு ஆடவில்லை. கவட்டாடுக்கு
ஆனா என்ன வேணும் தெரியுமா?
என்ன
என்ன
மனதில் இடம் வேண்டும் சாமி.
இந்த பொன்பொருள் எப்ப தேவைப்படுதோ நாங்க அப்ப வாங்கிக்கிறோம்.
உங்க மனசுல கொஞ்சம் இடம் வேணும்.
இது எப்ப எனக்கு தேவையோ.
மகாராஜா, புரியுற மாதிரி சொல்லணும்னா நாங்க காசுக்கு ஆடல, நாங்க கணவருக்காக
ஆடல.
கணவருக்காக ஆடினோம்,
ஆடுகிறோம்.
உங்க மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக ஆடணும்.
பணத்துக்கு ஆடல?
நாங்க பர்த்தாவுக்காக ஆடினோம் சாமி.
பணத்துக்கு ஆடல.
அப்படியா?
ஆமா,
உண்மைதான்.
இந்த காசு பணம் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், உங்க மனதில் எங்களுக்கு இடம் வேண்டும்.
ஆமா.
தாயே, என் மனைவிலே என் மனைவியை தவிர மற்ற பெண்களை என் தாயாகவோ என் தங்கையாகவோ என் உடன்பிறப்பாகவோ தான் எண்ணுகிறேன்.
ஆஹா சரி. ஆஹா
மனைவியை தவிர வேறு ஒரு பெண்களை
என் இதயத்தில் என் மனதில் இடமில்லை.
அப்படி என்றால் இப்போ நீங்க அதாவது உன்னுடைய தோழமர்கள் எல்லாம் என்னுடைய நாட்டியத்தை பார்த்தார் அல்லவா?
இங்க பாருங்க, வேணுமோ
ஆ.
இந்த நாட்டியத்தை பார்க்கவில்லை என்று சொல்லுங்கள், நாங்கள் புறப்படுகிறோம்.
போய் விடுவோம்.
போய் விடுகிறோம்.
ஏங்க
உண்மைதான்.
இருடி அக்கா பேசிட்டோம்.
சொல்றதை கேளுங்க.
எப்படி?
என்னுடைய மனைவிக்கே சொந்தம்னு சொல்றீங்க, அதனால உங்க மனைவியை நீங்க கட்டிக்காங்க, எங்களை கொஞ்சம் வச்சு.
ஆ ஆ
வச்சுக்காங்க.
தாயே, வேண்டாம் தாயே, சொன்னால் கேளுங்கள் அம்மா.
ஆ
அப்பா
தாயே, இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
என்னடி ஐயா சொல்லிட்டு
எனது தாயே, இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
என்னடி ராஜாமணி?
நான் அப்பயே சொன்னேன் டியூட்டி போக மாட்டேன், இதெல்லாம் வேணாங்க, சரிப்பட்டு வராதுன்னு.
தாயே வேண்டாம் அம்மா. பெற்றெடுத்த தாயுமாகுதே.
கேமரா மறைக்கு தம்பி.
ஏ ஆனந்த.